அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நாம் அ வரிசை எழுத்துக்களை எப்படி கேட்டாலும் நீங்கள் அந்த எழுத்துக்களை பார்த்து அதோட சவுண்டை சரியாக சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? நாம் ஏற்கனவே எப்படி படித்தோம்? லைனாக படித்தோம். க, ங, ச, ஞ அந்த மாதிரி படித்தோம். ஓரளவுக்கு சொல்லிட்டீங்க. இந்த வகுப்பில் மாற்றி மாற்றி காமிச்சா கூட அந்த எழுத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்லணும். சரிங்களா? ஓகே, நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்றத கவனிங்க. அப்புறம் நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு சொல்லி காமிக்கணும். அப்போது இந்த எழுத்து ந, லா, ரா, ஞ, ரா, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந. சிலருக்கு ஆரம்பத்திலேயே இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் க, ங, ச, ஞ லைனாக வேகமாக படிச்சிருவீங்க. ஆனால் எழுத்துக்கள் மாற்றி மாற்றி இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கூட படிங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பொறுமையாக இதை பார்க்குறீங்க. அப்போ இது யோசிச்சுட்டு கூட என்ன பண்ணலாம், ந, லா, ரா இந்த மாதிரி பொறுமையாக கூட சொல்லலாம். ஆனால் சொல்ல சொல்ல என்ன பண்ணணும், அடுத்தடுத்து நீங்கள் வேகமாக சொல்ல ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் எல்லாருமே என்ன செய்யணும்னா இதே மாதிரி என்ன பண்ணுங்க, நோட்டில் எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு அப்படியே வேகமாக சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். சொல்லும்போது அந்த ஒரு ஒரு எழுத்துக்கள் மேலே விரல் வச்சு விரல் வச்சு சொல்லணும். உதாரணத்துக்கு இதை நோட்டாக நீங்கள் யோசிச்சுக்குங்க. இப்போ இந்த மாதிரி லைனாக நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுருக்கீங்க. எப்படி படிக்கணும்னா, நான் அந்த எழுத்து மேலே விரல் வச்சுட்டு நா, லா, ரா, ஞ, ரா, ப, யா, ரா, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணணும், வேகமாக படிக்க ஆரம்பிக்கணும். ந, ல, ரா, ஞ, ரா, ப, யா, ரா, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந இந்த மாதிரி என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா அந்த எழுத்துக்களை பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு சொல்ல முடியும். ஓகே, இப்போ எல்லாருமா சேர்ந்து ஒரு தடவை எல்லா எழுத்தையும் லைனாக படிங்க பார்க்கலாம். எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை படிங்க பார்ப்போம்.
ந. ந. சொல்லு, வரிசை சொல்லு.
ல,
என்னது? ரா, யா, பா,
ரா, லா, ரா, ஞா, ரா, பா, யா,
தா, வா, ந, லா, கா,
மா, தா, கா, சா, மா, ஞா, ஷா, பா, லா, நா,
ப, ர, அங்க பார்த்து சொல்லு. இட்டு.
ஞா.
ஓகே, இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்க போகிறேன். ஒரு சிலர் வந்து வேகமாக படிச்சிட்டீங்க, ஒரு சிலருக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. யாரால வேகமாக படிக்க முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க முதல்ல சொல்லுங்க, தெரியாதவங்க கூட சேர்ந்து அப்படியே பயிற்சி எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து நீங்களும் எனக்கு படித்து காமிக்கணும். ஓகே ஆனி, நீங்கள் படிக்கும் போதே கவனிச்சேன், ரொம்ப அழகாக படிச்சுக்கிட்டே வந்தீங்க. ஓகே, இப்போ நீங்கள் மட்டும் தனியாக சொல்லி காமிங்க பார்க்கலாம்.
ந,
ஆ,
ல, ரா, ஞ, ரா, ம, ப, யா, யா, ந, ந, த, த, க, ச, ம, ஞ, ட, ப, ல, ந.
வெரி குட் ஆனி, சூப்பர். உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. ஆனிக்கு 10 பாயிண்ட்ஸ். ஓகே, அடுத்தது வேற யாரும் சொல்ல விருப்பப்படுறீங்க? சொல்ல முடியும் அப்படின்றவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. எனக்கு வந்து இது எழுத்தெல்லாம் புரிஞ்சிடுச்சு, நான் லைனாக இதை மாற்றி மாற்றி காமிச்சா கூட சொல்ல முடியுன்றவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட சேர்ந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே சித்ரா, நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். படிங்க.
ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ல, ந, த, க, ச, ம, ஞ, ட, வ, ல, ந.
ஆ, அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். இவங்களும் 10 மதிப்பெண் வாங்கிட்டாங்க. அடுத்தது வேற யார் சொல்றீங்க? வேற யார் சொல்ல விருப்பப்படுறீங்களோ சொல்லலாம். முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். எல்லாரும் என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸும் பண்ணலாம். செபிஷா, நீங்க படிங்க பார்க்கலாம்.
ந, ல, ர, ஞ,
ஆ, ஓகே.
ர, ப, ய, ல, ந, த, க, ச, ம, ந, ட, வ, ல, ந.
ஆம். அருமையா சொன்னீங்க சபிஷா, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது ஹரிணி, சொல்லுங்க ஹரிணி. படிங்க ஹரிணி.
சொல்லு.
நா, லா, ர, லா, ரா, ஞா,
ம். ஓகே.
ரா, ப, யா, லா, ம,
என்ன எழுத்து?
ந,
ஆ.
த, க, ச, ம, ஞ, ட, வ, லா, ந.
ஓகே. ஓகே, சூப்பர் ஹரிணி, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அருமையா சொல்லிட்டீங்க ஹரிணி. நீங்க பொறுமையா கூட படிங்க, யோசிச்சு கூட சொல்லுங்க, ஆனா தப்பா படிக்க கூடாது. அப்போ ஆரம்பத்துல யோசிச்சு யோசிச்சு பொறுமையா கூட சரியா படிச்சுக்கிட்டே வாங்க. அப்படியே படிக்க படிக்க என்ன ஆகும்னா நீங்க வேகமாகவும் சரியாகவும் படிக்க முடியும். ஓகேவா? ஓகே ஹரிணி, ரொம்ப நல்லா முயற்சி செய்தீங்க, வெரி குட். அடுத்ததா யார் சொல்றீங்க?